மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய குரு முதல்வராக அருட்திரு தமிழ்நேசன் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை இந்த நியமனத்தை வழங்கியிருக்கின்றார். மடுத்திருப்பதியில் 5 நாட்கள் நடைபெற்ற மன்னார் மறைமாவட்ட குருக்களுக்கான வருடாந்த தியானத்தின் நிறைவில் வெள்ளிக்கிழமை இந்த நியமனம் அறிவிக்கப்பட்டது. ஒரு மறைமாவட்டத்தில் குரு முதல்வர் பதவி என்பது மறைமாவட்ட ஆயருக்கு அடுத்த நிலையில் உள்ள உயர் பதவி. மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய குரு முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ள அருட்திரு தமிழ்நேசன் அடிகளார் மன்னார் மாவட்டத்தின் முருங்கன் கிராமத்தில் காலஞ்சென்ற திருமதி சந்தான் பாபிலு தம்பதியாருக்கு 11வது மகனாக 1969ஆம் ஆண்டு பிறந்தார். முருங்கன் மகா வித்தியாலயத்தில் தன்னுடைய ஆரம்ப கல்வியையும் யாழ்ப்பாணம் புனித சம்பத்தரிசியார் கல்லூரியில் தன்னுடைய உயர்கல்வியையும் கற்றவர். யாழ்ப்பாணம் புனித மாட்டினார் சிறிய குருமடத்தில் தன்னுடைய ஆரம்ப குருத்துவ உருவாக்கத்தை பெற்ற இவர் தன்னுடைய 3 வருட மெய்யியல் கல்வியை கண்டி தேசிய குருத்துவ கல்லூரியிலும் 4 வருட இறையியல் கல்வியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியிலும் பயின்றவர். 1997ஆம் ஆண்டு அன்றைய மன்னராயர் மேதகு ரா ஜோசேப்பு ஆண்டகையினால் மன்னர் மறைமாவட்ட குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டவர். வங்காளை மன்னார் ஆகிய பங்குகளில் உதவி பங்கு தந்தையாகவும் தலைமன்னாரில் பங்கு தந்தையாகவும் 3 வருடங்களும் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மன்னர் மறைக்கல்வி இயக்குநராக 5 வருடங்களும் கலையருவி எனப்படும் சமூக தொடர்பாடல் அருட்பணி மைய இயக்குநராக 7 வருடங்களும் மன்னர் மறைமாவட்ட கிறிஸ்தவ ஒன்றிப்பு மற்றும் சர்வமத உரையாடல் ஆணைக்குழுவின் இயக்குநராக 9 வருடங்களும் மன்னா என்ற மறைமாவட்ட பத்திரிகையின் ஆசிரியராக 16 வருடங்களும் மன்னர் சிறிய குறுமடு அதிபராக 5 வருடங்களும் மன்னர் மறைமாவட்ட செனட் சபையின் செயலாளராக 5 வருடங்களும் பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது தோட்டவெளி வேத சாட்சிகள் இராக்கினி திருத்தலத்தின் பரிபாலகராகவும் தோட்டவெளி பங்கு தந்தையாகவும் மன்னர் மறைக்கோட்ட முதல்வராக பணியாற்றிக் கொண்டிருந்த நிலையில் இந்த புதிய பணிப்பொறுப்பு அடிகளாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நேசன் அடிகளார் சிறந்த கல்வி தகமை கொண்டவராக விளங்குகின்றார். ரோமபுரியில் உள்ள ஊர் பாணியா பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் மாணி பட்டத்தையும் இறையியல் மாணி பட்டத்தையும் பெற்றுக்கொண்ட இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழில் MA பட்டத்தையும் கிறிஸ்தவ நாகரிகத்தில் MPhil பட்டத்தையும் பெற்றுள்ளார். தற்போது கண்டி பெரதனியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் கலாநிதி பட்டத்தை நிறைவு செய்யும் நிலையில் இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறந்த தமிழ் அறிஞராக திகழும் தமிழ்நேசன் அடிகளார் 10க்கும் அதிகமான நூல்களை எழுதியிருக்கின்றார். பல தேசிய சர்வதேச தமிழ் மாநாடுகளில் பங்கேற்றுள்ளார். பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற உலக தமிழராட்சி மாநாடுகளில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார். 2009ஆம் ஆண்டு மன்னாரில் மன்னார் தமிழ்ச் சங்கத்தை நிறுவி அதன் தலைவராக 2 தடவைகள் பணியாற்றியுள்ளார். 2010ஆம் ஆண்டு 4 நாள் மன்னார் தமிழ் செம்மொழி மாநாட்டையும் 2013ஆம் ஆண்டு 3 நாள் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாரின் நூற்றாண்டு விழாவையும் மன்னாரில் பிரமாண்டமாக நடத்தி தேசிய சர்வதேச கவனத்தை பெற்றுக்கொண்டவர். இந்த 2 மாநாடுகளும் அடிகளாரின் செயற்றிறனை வெளிப்படுத்திய இரு பெரும் நிகழ்வுகளாகும். அடிகளாரின் தந்தை திரு சந்தான் பாவிலு அவர்களும் அவருடைய தந்தை திரு மரியான் சாந்தான் அவர்களும் பல கத்தோலிக்க நாட்டுக்கூத்து நாடகங்களை எழுதிய புலவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈழத்தின் முதுபெரும் தமிழ் அறிஞர்களான நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் மற்றும் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளார் வழியில் தமிழ் பணிபுரியும் அடிகளார் தொடர்ந்து எழுதியும் தமிழ் மாநாடுகளில் பங்கெடுத்தும் வருகின்றார். சமய பணியையும் தமிழ் பணியையும் தன்னுடைய இரு கண்களாக கொண்டு இடையறாது பணியாற்றும் அடிகளாரின் திறமையையும் செயற்றிறனையும் அங்கீகரிக்கும் முகமாக மன்னார் மறைமாவட்ட திருச்சபை மறைமாவட்ட குருமுதல்வர் பணிப்பொறுப்பை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.